TNPSC Group 4க்கு revision எப்படி பண்றது? திருப்பி மொதல் இருந்து எல்லாமே சரசரன்னு படிச்சுட்டே வந்துடலாமா, இல்ல ரிவிஷனுக்கு ஏதாவது டெக்னிக் இருக்கா? புக்கை எடுத்து திருப்பி மொதல் இருந்து எல்லா சப்ஜெக்ட்டுமே, இப்போ ஜியாகிரபின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா புவியியலை அப்படியே ஃபர்ஸ்ட் இருந்து அப்படியே படிச்சுட்டே வந்துடுறதா? என்ன பண்ணணும்? நிறைய புதுசாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தெரியல. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. நம்ம கிளாஸ் ரெகுலர் கிளாஸுக்கு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இல்லாதவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ புவியியல் எடுத்துக்கோங்க. நான் அதை, ஏன்னா அதை தான் நான் வந்து சொன்னதுனால புவியியலே எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா புவியியல் என்ன கொடுத்துருப்பாங்க, ஒரே முதல் லைன்ல இருந்து அப்படியே கடகடன்னு ஃபுல்லாக வந்து ரீட் அவுட் பண்ணாம ஜஸ்ட் ஸ்கிம்மிங் மாதிரி படிக்கணும். ஸோ இதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் கொடுக்குறேன். ஒரு திரைப்படம் இருக்கு. ஒரு திரைப்படத்தை பற்றி கேட்குறாங்க, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு சொன்னா நீங்க 2.5 மணி நேரமா சொல்லுவீங்க. அந்த படம் 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் இருக்குன்னா 3 மணி நேரமா கதையை சொல்லுவீங்க. இல்ல இல்ல, ஒரு 10 நிமிஷம் தானே வரும். அதுதான் revision. புரியுதா உங்களுக்கு? 10 நிமிஷம் தாண்டி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தோட கதையை சொல்லவே முடியாது, சொல்லவும் கூடாது. ரைட்டா? ஒரு ரிவ்யூவர் வந்து இருக்கிறாரு. அவர் வந்து என்ன சொல்லுவார், இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஹீரோ வந்து அசால்ட்டா அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 5000 பேரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் டப்ப டப்பன்னு அடிச்சிட்டே போறாரு அப்படின்னு ஒரு ரிவ்யூவர் சொல்லுவார் பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கால் மணி நேரத்துக்குள்ள முடிச்சிருவாரு. ஓகே, அவர் பேசிக்காக ஒரு ரிவ்யூவர். அவர் உண்மையை சொல்றாரா பொய் சொல்றாரா அது அடுத்த விஷயம். பட் அந்த 2.5 மணி நேரத்தை சுருக்கி 10 நிமிஷத்துல சொல்றாருல, இதுதான் revision. நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து இப்போ புவியியல் ஃபர்ஸ்ட் லெசன் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. மொதல் இந்தியாவுடைய அமைவிடம் எங்க இருக்கு, லொகேஷன் இந்தியா. பூமி பந்துல வந்து பார்த்தீங்கன்னா நடுக்கோடு ஈக்குவேட்டருக்கு மேல வடக்கு அரைகோளம். ஓகே, நார்த்தன் ஹெமிஸ்பியர், நார்த்தன் ஹெமிஸ்பியர்ல இந்தியா வந்து இருக்கு. எந்த டிகிரில இருந்து எந்த டிகிரி வரைக்கும், இது ஒரு கொஸ்டின். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உலக வரைபடம் வந்து இருக்கும். உலக வரைபடத்தில் இந்த 0 டிகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லண்டன் நோக்கி போயிட்டு இருக்கும், கிரீன்விச் மெரிடியன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அந்த 0 டிகிரில இருந்து எவ்வளவு தூரம் தள்ளி இருக்கு, இந்தியாவுடைய நேரம் எவ்வளவு, இந்தியாவுடைய எல்லை கோடு என்னென்ன இருக்கு. முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா 7 டிகிரி சேனல், ஈவன் 6ல இருந்து நீங்க பார்க்கணும். 7 டிகிரி 8 டிகிரி இந்த மாதிரி இந்த டிகிரி எல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி அந்தமான் நிக்கோபரையும் நிக்கோபர் தீவு, அந்தமானையும் நிக்கோபரையும் பிரிக்கக்கூடியது எது, மாலத்தீவையும் இந்தியாவையும் இந்தியாவுடைய தீவு லட்சத்தீவையும் பிரிக்கக்கூடியது எது, மினிக்காய். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. மினிக்காயும் கவரத்தையும் பிரிக்கக்கூடியது எது, கன்னியாகுமரி எங்கிருந்து ஆரம்பிக்குது, ஜம்மு காஷ்மீரில் வந்து எங்க வந்து முடியுது, எந்த இடத்துல அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி இந்தியாவுடைய தென்முனை என்ன, மெயின்லேண்டோடைய தென்முனை கன்னியாகுமரி. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்தமான் நிக்கோபர்ல ஒரு இடம் இருக்கும், இந்திரா, அதாவது இந்திரா முனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுல எங்க இருக்கு? ஓகே, அதே மாதிரி இந்திரா கோல்னா என்ன, குஜராத்தோடைய பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு பக்கம் வந்து இருக்கக்கூடிய முனை வந்து இருக்கும். அதே மாதிரி கிழக்கு முனைன்னு ஒன்று இருக்கும். ஓகே, இங்க வந்து அருணாச்சல பிரதேசத்தில். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினா கேட்பாங்க. இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஜஸ்ட் ஸ்கிம்மிங் விட்டுக்கணும். ஓகேங்களா? இதனால தான் நோட்ஸ் எடுத்து படிங்கன்னு சொல்றது. நோட்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நோட்ஸ் திருப்பி பார்க்கும்போது revision வந்து முடிஞ்சிடும். ஒரு சப்ஜெக்ட் ஜியாகிரபின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட் ஃபுல்லா ரிவைஸ் பண்றதுக்கு 3 மணி நேரம் தாண்டாது. அவ்வளவுதான், 3 மணி நேரம் தான் மேக்ஸிமம். அந்த 3 மணி நேரத்தில் நீங்க நோட்ஸ் எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா, ஸ்கூல் புக்லேயே இல்லை ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன் சார், இந்த இருந்து இது வரைக்கும் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி ஹைலைட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு கொஸ்டின் வந்து வரிக்கு வரி வந்து எந்த எக்ஸாம்லையும் கேட்க போறது கிடையாது. ரிப்பீட்டா இதுதான் எப்பயுமே வந்துகிட்டே இருக்கும். GK பொறுத்த வரைக்கும் நான் தமிழ் இங்க சேர்க்கல, ஜென்ரல் ஸ்டடிஸ் மட்டும் தான் சொல்றேன். மேத்ஸ் நீங்க உங்களால வந்து 3 மணி நேரம் ரிவைஸ் பண்ண முடியாது. தமிழ் 3 மணி நேரம் ரிவைஸ் பண்ண முடியாது. ஏன்? ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் எடுத்துக்கலாம். இப்ப 6ஆம் வகுப்பு தமிழ் மட்டுமே வந்து மியூசிக் டேரக்டர்ஸ் நிறைய வந்திருக்காங்க நமக்கு. ஓகே, 6ஆம் வகுப்பு மட்டுமே வந்து எனக்கு தெரிஞ்சு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும் தமிழ் ரிவைஸ் பண்றதுக்கு. 7ஆம் வகுப்பு, 8 இதெல்லாம் போக போக அவங்க அந்தந்த கெப்பாசிட்டி பொறுத்து மாறிக்கிட்டே வரும். 10 வரைக்கும் ரிவைஸ் பண்ணணும், 11 12 ரிவைஸ் பண்றதுக்கெல்லாம் எப்பா 11ஆம் வகுப்புல எவ்வளவு டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க தெரியுமா? Ethics book 11th 12th ethics எல்லாம் ரிவைஸ் பண்ணணும்னா உண்மையிலே டிபிக்கல். வாங்க, 3 பேர் வந்திருக்காங்க, ரிவைஸ்க்காக வந்திருக்காங்க போல இருக்கு. ரைட்டா? சரி, இப்போ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்றதுக்கு ஒரு எஃபெக்டிவான ஒரு பேட்ச் நம்ம இதில் வந்து கொடுக்குறோம். உங்களால் ரிவைஸ் பண்ண முடியலன்னா ரொம்ப சிம்பிளாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே 3-3 மணி நேரம். இப்போ பாலிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா மத்திய அரசு, மாநில அரசு, மாநில அரசுனா என்னென்னலாம் வரும், மத்திய அரசுலாம் என்னென்னலாம் இருக்கு. ஓகே, ஒரு ஸ்கெட்ச் மாதிரி அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது போட்டு வச்சிருப்பாங்க. பாராளுமன்றம் அப்படின்னு சொல்லும்போது பாராளுமன்றம் எதெல்லாம் உள்ளடக்கி இருக்கு, லோக்சபா, ராஜ்யசபா, அதாவது மக்களவை, மாநிலங்களவை, குடியரசுத் தலைவர், பிரசிடென்ட், இந்த 3 சேர்ந்தது தான் பாராளுமன்றம். இந்த மூணுக்குள்ள என்னென்னலாம் வரும், இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லுவேன். பாலிட்டி மட்டும் கிடையாதுங்க. பாலிட்டி அதாவது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி ஆரம்பிக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்துடும். ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் நம்மளுடைய revision கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா ஜூன் 9ஆம் தேதி எக்ஸாம் மிக சிறப்பாக எழுதுவீங்க. ஸோ இதுக்கு உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி சொல்லலாம். ஸோ ஆனால் வந்து அந்த அளவு எஃபெக்டிவான ஒரு revision வந்து இருக்கும். எஃபெக்டிவ் revision பண்ணுறதுக்கு இதுதான் ஸ்ட்ராட்டஜி. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஜியாகிரபி நான் இப்போ சொன்னேன்ல, அது எல்லாமே நீங்கள் சொல்லிட்டு நல்லா கவனிங்க. எல்லைகள் வரைக்கும் சொல்லியாச்சா. அதுக்கப்புறம் இந்திய நேரக்கோடு, இந்திய நேரக்கோடுக்கு அப்புறம் என்ன இருக்கும், இமயமலை. இமயமலையில வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சிகரங்கள் இருக்குது அந்த பாக்ஸில் இருக்கக்கூடியது. ஓகே, கையில் புக்கில் எதுவுமே இல்லைப்பா. நான் கையில் புக்கில் எதுவுமே இல்லை, சும்மா தான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, நான் போர்ட்டிகல் உட்காந்து சும்மா நார்மலாக சொல்லிட்டு இருக்கேன். ரைட். ஸோ அப்போ ஏன்னா அதான் revision, நம்ம வந்து நம்மளா திருப்பி பார்த்துக்கணும். ஸோ அப்போ அந்த பாக்ஸில் வந்து அது கொடுத்துருப்பாங்க. 14 சிகரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா 9 இருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து இமயமலையை வந்து எப்படி பிரிக்கிறாங்க, மொதல் வந்து குறுக்கு நெடுக்கமா பிரிச்சு வச்சிருப்பாங்க. ஓகே, கிரேட்டர் ஹிமாலயா, ஹிமாத்ரினா என்ன, ஹிமாச்சல்னா என்ன, சிவாலிக்னா என்ன, பூர்வாஞ்சல்னு ஒன்று சொல்றாங்களா அது என்னது. அதே மாதிரி உயரத்தை வச்சு அதிக சிகரங்கள், குறிப்பா வந்து மவுண்ட் எவரெஸ்ட், எவரெஸ்ட் சிகரம் எங்க இருக்கு, நம்ம இந்தியாவுல இருக்கக்கூடிய மிக உயரமான சிகரம் எது, கஞ்சன்ஜங்காவா இல்ல K2 அப்படின்னு அழைக்கக்கூடிய காட்வின் ஆஸ்டினா, இதெல்லாம் பார்க்கணும். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளைமேட் பத்தி வந்துரும். கிளைமேட்னா என்ன, வெதர்னா என்ன, ரெண்டாவது லெசன். ஸோ இப்படி அடுத்தடுத்து போகும்போது ரிவர்ஸ். ஓகே, ரிவர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹரித்வார்ல தான் இந்த கங்கை வந்து பாத்தீங்கன்னா சமவெளி நோக்கி போகுமா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் மலைகள். ஸோ அப்ப ஹரித்வார் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி கூடுதுறை, தமிழ்நாடு ரிவர்ஸ் சொல்லும்போது கூடுதுறை பத்தி நிறைய தடவை கொஸ்டின் வந்திருக்கு. முக்கூடல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க ரிவைஸ் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்க ரிவைஸ் பண்ணீங்கனாலே ஜியாகிரபி அவ்வளவுதான். மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9 லெசன். ஓகே, அதாவது 10th book 10 lesson வச்சுக்கோங்க. 10th book, அதுக்கப்புறம் 8வது புக்ல இருந்து ஒரு 2-3 லெசன் ரொம்ப முக்கியம். 7வது புக்லையும் கண்டிப்பா வந்து ஒரு சிலது ரொம்ப முக்கியமா இருக்கும். மருஸ்தாலினா என்னன்னு கேட்பான். பாலைவனத்துல மருஸ்தாலினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். டெல்டானா என்ன, ஓகே, டெல்டாவில் பில்ஸ் சார்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இது எல்லாமே ரிப்பீட் கொஸ்டின். ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கிறிஸ்டலைன் ஃபார்ம் ஆகுது. 7வது புக்ல இதெல்லாம் கிளீனாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அடிக்கடி ஜியாகிரபியில் கேட்கக்கூடியது வந்து பூமியோட உட்புறம். ஓகே, ஸோ பூமியில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அடுக்குகள் இருக்கு. ஒவ்வொரு அடுக்கு பத்தி கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா, புவி ஓடு, கருவம், கவசம், இதெல்லாம் என்ன இருக்கு, ஒவ்வொருத்துக்கு நடுவில் நிறைய டிஸ்கண்டினியூட்டி வரும், இதெல்லாம் என்ன. அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே Konad discontinuity, Gutenberg Weitzer Gutenberg discontinuity, repeated discontinuity, Lehmann discontinuity, இதெல்லாம் என்ன, எதுக்கு நடுவில் வருது, கிரஸ்ட்னா என்ன, மேண்டல்னா என்ன, கோர்னா என்ன, இது எல்லாமே நீங்க வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ரிவைஸ் பண்ணணும். திருப்பி உட்காந்து ஃபுல்லா படிக்க கூடாது. திருப்பி உட்காந்து படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 10 மணி நேரம் இல்ல, ஒரு நாள் ஃபுல்லா எடுத்துக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லா ஒரு சப்ஜெக்ட். ஓகே, இப்போ இருக்கிற டயத்தில் 8 நாள் 10 நாள் இருக்குன்னா 10 நாள் ஃபுல்லாமே ரிவிஷனில் போயிடும். மேக்ஸ் தமிழ் வந்து ரிவைஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளவு ஹெவியாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இருக்கு. ஸோ அப்போ இதெல்லாம் ரிவைஸ் பண்ணுறதுக்கு, GK revise பண்ணுறதுக்கு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 3 மணி நேரம் போதும். நான் சொல்லியிருக்கிறது 8 8 சப்ஜெக்ட், 8 சப்ஜெக்ட்டுக்கு வந்து 24 மணி நேரம், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. சிம்பிளாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கு 180 கொஸ்டின் 200க்கு அடிக்க ஜிகேக்கு 3 மணி நேரம் போதும்ப்பா. ரிவிஷனுக்கு சொல்கிறேன், கிளாஸுக்கு கிடையாது. நான் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சேன்னா தென்மேற்கு பருவக்காற்று மட்டுமே 3 மணி நேரத்துக்கு மேலே வரும். அந்த ஒரு டாபிக் மட்டுமே மான்சூன் அப்படின்னு இருக்கும்ல, அதுவே 3 மணி நேரம் வரும். ஏன்னா அவ்வளவு டீடைல் வந்து நடத்த வேண்டியது இருக்கும். ஸ்கூல் புக்கை தாண்டி ஒரு 3 புக்கை சேர்த்து எடுத்து நடத்துவேன். ஓகே, டிஆர் குல்லர், சவிந்திரா சிங், அதுக்கப்புறம் கோச்சங்யான், இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து நடத்துவேன். குரூப் 4K நடத்துவேன். ஸோ அப்போ 3 மணி நேரம் தாண்டி போயிடும். ஆனால் நம்ம படிக்க போகிறது கிடையாது, ரிவைஸ் பண்ண போகிறோம். திருப்புதல். திருப்பி சொல்கிறேன், ஒரு திரைப்படம் 2.5 மணி நேரம் இருக்குன்னா நீங்கள் வந்து கதை ஒருத்தர்கிட்ட சொல்ல போது 10 நிமிஷம் தான் சொல்லுவீங்க. வந்து உட்கார வச்சு 2.5 மணி நேரமுமே நீங்கள் சொல்ல மாட்டீங்க. டான் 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 அப்படின்னு வந்து நிப்பாரா, இப்படி கண்ணாடி எடுப்பார், அப்படி ஸ்லோவாக எடுத்து இப்படி காமிப்பார், அங்கேருந்து குண்டு வரும். இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க மாட்டீங்க. ஓகே, ஒவ்வொரு இன்ச் சொல்ல மாட்டீங்க. ரிவைஸ் அப்படிங்கிறது அந்த மாதிரி தான் இருக்கணும். புரியுதா? வேற ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கும் அதே நேரத்தில் கமெண்ட்லையும் கேள்வி கேளுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.